Hi friends, welcome to Kavi Minutes. இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே மதிப்பிற்குரிய தூய்மை பணியாளர் Antony Raj அவர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லணும். ஏன் அவர் அப்படி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்டா, மிஸ்டர் Antony Raj இவர் சென்னையில ஒரு தூய்மை பணியாளரா இருக்காரு. விருகம்பாக்கத்துல ஒரு அபார்ட்மெண்ட்ல குப்பைகளை வந்து அவர் கலெக்ட் பண்றாரு. கொஞ்ச நேரத்துல பார்த்தா அங்க ஒரு வீட்ல இருந்து ஒருத்தர் பதறிக்கிட்டு வராரு. என்னன்னா, அவங்க வீட்டுல இருக்க வைர நெக்லஸ் ஒருவேளை தவறுதலா குப்பையோட குப்பையா வந்துருச்சோ அப்படிங்கிற சந்தேகத்துல வந்து மிஸ்டர் Antony Raj கிட்ட அவங்க கேக்குறாங்க. என்னன்னு பார்க்கும்பொழுது அவங்க வீட்டுல சாமி கும்பிடுற போது ஒரு பூமாலையில ஒருவேளை இந்த வைர நெக்லஸ் சிக்கி இருக்கலாம் அப்படின்னு ஒரு க்ளூ கொடுக்குறாங்க. இவர் எல்லா வீட்டு குப்பைகளையும் கலெக்ட் பண்ணி அதை கொண்டு போய் அந்த பெரிய டஸ்ட்பின்லையும் போட்டுட்டாங்க. அது நிரம்பி வழியுது. ஆனா கூட அவரு அவங்க சொன்ன அடுத்த நொடி உடனடியா அந்த குப்பையை வந்து அதுவும் அந்த ரோட்டுல வச்சு எல்லாம் பிரிச்சா வர்றவங்க போறவங்களுக்கு அது அந்த நாற்றமோ இல்ல அந்த குப்பைகளோ ஒரு இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரையும் அழைச்சிட்டு போய் ஒரு ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துல போய் அவர் சூப்பர்வைசருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு பொறுப்போட எல்லா குப்பைகளையும் கொட்டி அவங்க வந்து அதை எடுத்து தேடுறாங்க. தேடும் பொழுது அவங்க சொன்ன மாதிரி ஒரு அந்த பூமாலைகள்லாம் எடுத்து அந்த ஒவ்வொரு குப்பையா பிரிச்சு பார்க்கும் பொழுது அந்த பூமாலைக்குள்ளார அந்த வைர நெக்லஸ் இருந்திருக்கு. அதை எடுத்து அதோட உரிமையாளர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் வந்து அவ்வளோ ஒரு நிம்மதியும் சந்தோஷமுமா அதை வாங்கிக்கிட்டு எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு, தயவு பண்ணி எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் Antony Raj அவங்கள வந்து கேட்டுக்கிறாங்க. Antony Raj அவர்களை வந்து இன்னைக்கு மேயரோ டெப்டி மேயர் எல்லாரும் கூப்பிட்டு பாராட்டி கௌரவிச்சிருக்காங்க. நம்ம எல்லாருமே கோவிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், மனமுருகி கும்பிடுறோம். இதனால எல்லாம் மழை பெஞ்சிருந்தா என்ன? தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு மூதுரை இருக்கு இல்லையா? அதன் மாதிரி இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்கிறதுனாலதான் ஏதோ அங்கங்க கொஞ்சம் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. Antony Raj ஒரு வசதியான வீட்டு ஆள் கிடையாது. அவர் வந்து ஒரு கை நிறைய சம்பளம் வாங்குற ஒரு வேலையை அவர் செய்யல. ரொம்ப ஏழ்மையில இருக்காரு. சொல்ல போனா அந்த நகை எந்த அளவு ஒரு 5 லட்சத்துக்கு வாங்கினாங்களாம் அவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி. இன்னைக்கு அந்த நிருபர் கேட்கும் பொழுது சொல்றாரு, உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கும் அப்படின்னா, எனக்கு ஒரு 4-4.5 லட்சம் கடன் இருக்குங்க அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு கடன்ல இருக்க ஒருத்தர், அவ்வளவு ஏழ்மை நிலையில இருக்க ஒருத்தர் எவ்வளவு நாணயமா தங்கிட்ட கொடுக்கப்பட்ட கடமையை செஞ்சு அதை எந்த பலனையும் எதிர்பார்க்காம அவ்வளவு பொறுப்பா, அது ஒரு கண்ணிமிக்கிற நேரத்துல அவர் நினைச்சிருந்தா அதை திருடி இருக்கலாம், அது இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், பார்த்தும் பார்க்கலன்னு சொல்லிட்டு மூட்டை கட்டிட்டு போய் இன்னொரு பக்கத்துல போய் எடுத்திருக்கலாம். நம்மில் எத்தனையோ பேர் அந்த இடத்துல இருந்திருந்தோம்னா அந்த வேலையை தான் செஞ்சிருப்போம். ஆனா எவ்வளவு ஒரு நேர்மையா அந்த எளிய மனிதர் வந்து இன்னைக்கு உயர்ந்து நிக்கிறாருன்னு பாருங்களேன். அந்த குடும்பத்துக்கு வந்து அந்த பொருளை தொலைச்சிட்டு துடிச்சு போய் வந்தாங்க பாத்தீங்களா, அந்த குடும்பத்துக்கு அந்த நேரத்துக்கு அவர் தாங்க கடவுள். இன்னைக்கு அவரோட பேட்டி பார்க்கும் பொழுது சில பேர் வந்து அப்படி போற போக்குல அசால்ட்டா நமக்கு வாழ்க்கையில பெரிய பெரிய தத்துவங்களை அப்படி சொல்லிட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி அவர் சொன்ன சில விஷயங்கள் என்னங்க, எல்லாருக்கும் கடன் இருக்குங்க, கடனை பார்த்து பயந்து போக கூடாது, தற்கொலை பண்ணிக்க கூடாது, எதிர்த்து நிக்கணும். எனக்கு 4.5 லட்ச ரூபா கடன் இருக்கு, நான் நிப்பேன், நான் வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுவேன். எனக்கு இந்த நகை பணம் டைமண்ட் இதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் ஒரு வேலை செய்யறேன், கௌரவமா இருக்கேன், அந்த வேலைக்கு எனக்கு சன்மானம், அதாவது ஊதியம் கிடைக்குது, அது போதும். என்னோட கம்பெனி வந்து எனக்கு கரெக்டா சம்பளம் கொடுக்குறாங்க, என்னோட தேவைகள் எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க, அது போதுங்க. எனக்கு எதுக்குங்க அடுத்தவங்க பணம்? இது மாதிரி நான் நேர்மையா இருக்கிறது இன்னைக்கு என்னை கூப்பிட்டு பாராட்டுனாங்க பாத்தீங்களா, எனக்கு வந்து அது கிரீடத்தை தூக்கி தலையில வச்ச மாதிரி இருந்தது. நான் சினிமால தான் பார்த்திருக்கேன், ஆனா உண்மையாவே இன்னைக்கு என் நேர்மைக்காக என்னை கூப்பிட்டு பாராட்டின போது எனக்கு ஒரு கிரீடத்தை தூக்கி வச்ச மாதிரி இருந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஒரு பெருமையா எளிமையா சொல்லிட்டு போனாரு. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ரெண்டு விஷயத்த சொன்னாரு. என்னன்னா, தயவு செஞ்சு குப்பைகளை வந்து பிரிச்சு கொடுங்க, அப்ப எங்க வேலை சுலபமாகும், சுத்தம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆமா, நம்ம வீட்டுல மக்கும் குப்பை, மக்காத குப்பை, பேப்பர்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு தனியா கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வேலை எவ்வளவு சுலபமா இருக்கும், நம்ம இடமும் சுத்தமா இருக்கும் இல்லையா? அதை அவர் ஒரு வேண்டுகோளா வச்சாரு. அடுத்தது அவர் சொன்னது, நம்ம ஒவ்வொருத்தரும் உணர்ந்து மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய விஷயம், தூய்மை பணியாளர்களையும் சக மனிதர்களா நீங்க மரியாதை கொடுங்க, ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொன்னார். என்னன்னா, எங்களை வந்து ஒரு புறங்கையால தள்ளுறது, ஒரு அருவருப்பா எங்களை பாக்குறது, எங்களுக்கு சரியா மரியாதை கொடுக்காம எங்களை ஒதுக்குறது, அதை தயவு செய்து செய்யாதீங்க. இந்த துணியை போட்டிருக்கிறதுக்கு நான் வந்து பெருமைப்படுறேன், இந்த என்னுடைய உடை இருக்கு இல்லையா, இந்த சீருடை, இதுக்காக நான் பெருமைப்படுறேன். நான் வந்து அன்போட அந்த வேலையை நான் செய்யறேன், பொறுப்போட நான் செய்யறேன், எங்களை நீங்க சக மனிதர்களா பாவீங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்க செய்யற வேலையை வச்சு நம்ம அவங்கள எடை போடுறோம். ஆனா இன்னைக்கு அவர் தன்னோட உயர்ந்த குணத்தாலையும் நேர்மையாலையும் அவரை சேர்ந்த அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய மரியாதையும் கௌரவத்தையும் தேடி கொடுத்திருக்காரு. மீண்டும் திரு Antony Raj அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள் சொல்லுவோம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு டாபிக்ல சந்திப்போம்.